நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, நீச்ச பங்கத்துல லக்ன கேந்திரத்தில் நீச்சபங்கம் அடைவதற்கும் சந்திர கேந்திரத்தில் நீச்சபங்கம் அடைவதற்கும் என்ன சார் வித்தியாசம்? இதுல எந்த அமைப்பை பெரிதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், எது பரவாயில்லை என்ற அமைப்பை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. அதாவது பொதுவாகவே நீச்சபங்கம் அப்படின்னு சொன்னாலே அதற்கு பல்வேறு விதிகள் இருக்கு. நீச்சபங்கம், நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற வீடியோக்கள் நம்ம ஏற்கனவே அது சமான வீடியோக்கள் 2 வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோங்க. பொதுவாகவே நீச்ச பங்கம் அப்படின்னா ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி பெறுதல், நீச்சனுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சி பெறுதல், நீச்சனோடு உச்சம் இணைந்திருத்தல், நீச்சனோடு உச்சம் இணைந்திருத்தல். உதாரணத்திற்கு இந்த இடத்துல புதன் நீச்சமா இருக்காரு, அவரோட சுக்கிரன் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அமைப்புல நம்ம என்னன்னு சொல்லுவோம், இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அதே போல இந்த புதன் இந்த இடத்துல நீச்சமா இருக்காரு, அந்த புதனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சியா இருக்காரு, புதனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சியா இருக்காரு, அல்லது அங்கேயே ஆட்சியா இருக்காரு, அல்லது இந்த இடத்துல ஆட்சியா இருக்காரு. இந்த இடத்துல புதன் நீச்சபங்கம் அடைகின்றார். அப்ப நீச்சனுக்கு, அப்ப இந்த இடத்துல புதன் நீச்சன்னு சொல்ல முடியாது. ஏன்னா புதன் நீச்ச பங்கம், நீச்ச புதனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி பெற்று வந்தார், அல்லது புதனுக்கு வீடு கொடுத்த குரு பரிவர்த்தனை பெறுகின்றார்கள், பரிவர்த்தனைங்கிற அமைப்புல வராங்க. அந்த மாதிரி அமைப்பு வந்தாலும் என்னன்னு நம்ம சொல்லுவோம், நீச்ச பங்கம். இங்க பாருங்க, புதன் வீட்டுல குரு, குரு வீட்டுல புதன் மாறி அமர்ந்திருக்காங்க. அல்லது அந்த நீச்சனை வக்ரம் பெறுதல். உதாரணத்திற்கு இந்த இடத்துல குரு இருக்காரு, குரு இந்த இடத்துல இருக்காரு, குரு இந்த இடத்துல வக்ரம், நீச்சமாய் வக்ரமாய் இருக்காரு. நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பங்கம். நீச்சனை நீச்சன் பார்த்தால், நீச்சனை நீச்சன் பார்த்தால் நீச்ச பங்கம். நீச்சனை நீச்சன் பார்த்தால், செவ்வாய் நீச்சம், குரு நீச்சம், நீச்சன் நீச்சனும் பார்த்துக்கிறாங்க. இது போன்ற அமைப்பெல்லாம் நீச்சம். அதே போல இன்னொரு அமைப்பு, நீச்சன் சந்திர கேந்திரத்திலோ லக்ன கேந்திரத்திலோ இருந்தால் அப்படிங்கிற அமைப்பு ஒரு பாயிண்ட் வருங்க. அதாவது லக்ன கேந்திரம்னா லக்னம் நின்ற வீட்டுல இருந்து 4, 7, 10ஆம் இடங்கள்ல அந்த கிரகம் நீச்சம் அடையுது.
அவ்வாறு லக்ன கேந்திரத்தில் நீச்சம் அடைந்து விட்டால் அந்த கிரகம் நீச்ச பங்கம் என்று எடுக்கலாமா, அல்லது சந்திர கேந்திரத்தில் நீச்ச பங்கம் அடைந்தால் அதை நீச்ச பங்கம் என்று எடுக்கலாமா என்றால், சந்திர கேந்திரத்தில் நீச்ச பங்கம் அடையக்கூடிய அமைப்பை தான் நாம் முழுமையாக நீச்ச பங்கமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த நிலையில நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா சந்திரனுடைய ஒளித்தன்மையை பார்க்க வேண்டும். ஏன்னா சந்திரன் வந்து ரிஃப்ளெக்ஷன் பிளானட், முழுமையாக ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய கிரகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையில லக்ன கேந்திரத்தில் உள்ள நீச்சபங்கத்தை நம்ம எடுக்கலாமா, சந்திர கேந்திரத்தில் உள்ள நீச்சபங்கத்தை எடுக்கலாமா என்றால் சந்திர கேந்திரத்தில் உள்ள நீச்சபங்கத்திற்கு தான் முழு பலனானது உண்டு என்று சொல்லலாங்க. உதாரணத்திற்கு இந்த இடத்துல துலா லக்னம், நேர் 7ஆம் இடத்துல சனி நீச்சம், சனி நீச்சம் ஆயிட்டார். ஆனா லக்ன கேந்திரத்துல இருக்கார், நேர் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்ப இந்த இடத்துல இது நீச்ச பங்கமா எடுக்க முடியாது. அதே நேரத்துல இந்த சனி சந்திர கேந்திரத்துல இருக்கார். உதாரணத்திற்கு இப்படி இருக்காருங்க, சந்திர கேந்திரத்துல இருக்கார். இந்த இடத்துல சந்திர கேந்திரத்துல சனி இருக்கார், சந்திரனுடைய கேந்திரத்துல இருக்கார். இந்த சந்திரனை வளபிறை சந்திரனாக, இந்த சந்திரனே பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார். இந்த இடத்துல இந்த சனி என்ன ஆயிடுவாரு, நீச்ச பங்கம் அடைவார். சந்திர கேந்திரத்துல வர்றார். அந்த சந்திரனும் ஒளி பொருந்திய நிலையில் இருக்க வேண்டும். இது போன்ற அமைப்புல இருக்காருன்னு வச்சுங்க. அந்த சந்திரன் இப்படி இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல இவர் அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கின்ற சந்திரனாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்புல இந்த இடத்துல சந்திர கேந்திரத்துல சனி நீச்சபங்கம் அடைவாரா என்றால் அடைய மாட்டார். அப்ப சந்திரனுடைய ஒளித்தன்மையை நீங்கள் பார்க்க வேண்டும். சந்திரனுடைய ஒளித்தன்மையாக பார்க்கும் போதுதான் அந்த இடத்துல நீச்சபங்கம் என்பது அபரிமிதமான அளவுல வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்ப நீச்சன் சந்திர கேந்திரத்தில் இருந்தால் நீச்சபங்கம் என்பது முழுமையாக நடக்கும். லக்ன கேந்திரத்தில் இருப்பது என்பது அப்படியான ஒரு பெரிய அமைப்பு என்று எடுத்துவிட முடியாது. அதே போல இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, புதன் இங்க இருக்காரு, புதன் இந்த இடத்துல நீச்சமாவே இருக்காரு, சந்திர கேந்திரத்துல இருக்காரு. சந்திரன் பௌர்ணமி சந்திரனாகவே இருக்கட்டும். அப்ப இந்த இடத்துல முழுமையாக புதன் நீச்ச பங்கம் அடைகின்றார், சந்திர கேந்திரத்துல இருக்கார். அப்படி இல்லாம அவர் லக்ன கேந்திரத்திலே இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல சந்திரனுடைய பார்வை இல்லை, ஆனா அவர் லக்ன கேந்திரத்துல இருக்கார். உதாரணத்திற்கு தனுசு லக்னமா இருக்கு, லக்ன கேந்திரத்துல தான் புதன் நீச்ச பங்கம் அடைஞ்சின்றார், நீச்சமாய் அவர் வந்து நீச்சமாயிருக்காரு. அப்ப லக்ன கேந்திரத்துல இருக்கார், லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல, லக்ன கேந்திரம் லக்னத்திற்கு 4, 7, 10ஆம் இடங்கள்ல. அப்ப லக்ன கேந்திரத்துல அவர் இருக்காரு, நீச்சம் அடைஞ்சிருக்காரு. அப்ப இந்த இடத்துல நீச்ச பங்கம் என்று எடுக்கக்கூடாது. ஒருவேளை இந்த இடத்துல சந்திர கேந்திரத்திலே இருக்காரு, அந்த சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனாக, அப்படி இல்லை என்றால் சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார்.
சந்திர அதியோகம், சந்திரன் என்ற வீட்டிலிருந்து 6, 7, 8ஆம் இடங்களில் குரு, புதன், சுக்கிரன் இது போன்ற சுபர்கள் அமர்வது, அந்த சந்திரன் ஒளித்தன்மையோடு இருப்பது. அந்த சந்திரன் சுக்கிலபட்சம் ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி தொடர்ச்சியாக பௌர்ணமி நோக்கி செல்லக்கூடிய சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்திலே புதனுக்கு நீச்ச பங்கமானது ஏற்படும். அதாவது புதன் தன்னுடைய இழந்த வலிமையை மீண்டும் பெறுகின்றார் என்ற அமைப்பை நம்ம சொல்லலாம். அப்ப எந்த அமைப்புல நீங்க எடுக்கணும் அப்படின்னா, லக்ன கேந்திர நீச்சபங்கம் சிறந்ததா, சந்திர கேந்திர நீச்சபங்கம் சிறந்தா என்றால் சந்திர கேந்திர நீச்சபங்கம் மட்டுமே தான் முழுமையாக பலனை தரக்கூடியது. லக்ன கேந்திர நீச்சபங்கம் கிடையாது. அதே போல அந்த சந்திர கேந்திர நீச்சபங்கமும் சந்திரனை ஒளித்தன்மையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அவர் அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கின்ற சந்திரனாக இருந்து அந்த சந்திரனுடைய கேந்திரத்தில் ஒரு கிரகம் நீச்சமானால் அப்போது அது நீச்சபங்கம் அடைந்து விடும் என்று எடுத்துவிட முடியாது. ஏன்னா சந்திரனை நீங்க எப்போது பார்த்தாலும் சரி, சந்திரனை நீங்க நீச்சன், இப்ப சந்திரனை இங்க விருச்சக ராசியில நீச்சமா இருக்காரு. சந்திரன் இந்த இடத்துல விருச்சக ராசியில நீச்சமா இருக்காரு. ஆனா பௌர்ணமி, வைகாசி விசாகம், அப்ப அது போன்ற அமைப்புல அவர் பிறந்திருக்காரு. இந்த இடத்துல சந்திரன் நீச்சன் நீங்க எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. சந்திரன் நீங்க நீச்சன் நீங்க எடுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் எப்படி இருக்காரு? ஒளித்தன்மையோடு இருக்கின்றார், பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார் என்றார். அப்ப சந்திரனை நீங்க பார்க்கும் போது முதல் முதல் நீங்க சந்திரன் உச்சமாய் அமாவாசை சந்திரனா இருக்காரு. சந்திரன் உச்சமாகறாரு, ஆனா அமாவாசை சந்திரனா இருக்கு, பலன் இல்லை. சந்திரன் நீச்சமா இருக்காரு, ஆனா பௌர்ணமி சந்திரனாக இருக்கார், பலன் உண்டு. அதுபோல ஒளி பொருந்திய சந்திர கேந்திரத்தில் நீச்ச கிரகம் இருக்கும்போது முழுமையான நீச்சபங்கமாக அது செயல்படும். அதாவது தன்னுடைய இழந்த வலிமையை மீண்டும் பெறும், தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் தன்னுடைய காரகத்துவத்தையும் தரக்கூடிய நிலையில் அந்த கிரகம் இருக்கின்றது என்று சொல்லலாம். லக்ன கேந்திரம் என்று சொல்லும்போது லக்னத்திற்கு 4, 7, 8ஆம் இடங்கள்ல நீச்ச கிரகம் அமர்ந்தால் அது லக்ன கேந்திரத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்துல அது நீச்சபங்கம் அடைந்து விடும் என்று எடுத்து விட முடியாது. மாறாக அதற்கு வீடு கொடுத்தவன் வலிமை அடைதல், அதற்கு வீடு கொடுத்தோம். இப்போ உதாரணத்திற்கு துலா லக்னருக்கு 7ஆம் இடத்திலே சனி நீச்சமா இருக்காரு. லக்ன கேந்திரம் என்றாப்புல அது நீச்சபங்கம் அடையாம ஒருவேளை அந்த சனி வக்ரம் பெற்று விட்டார், அந்த சனி வக்ரமா இருக்காருன்னு வச்சுங்க, அந்த இடத்துல ஒரு நீச்சபங்கம். லக்னத்திற்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்காரு, சந்திர கேந்திரத்துல இல்ல அப்படின்னு வச்சுங்க, அந்த இடத்துல சனி இருக்கின்றார், சனி வக்ரம் பெற்று விட்டார், நீச்ச வக்ரம், நீச்ச பங்கம், நீச்ச வக்ரத்தை நம்ம நீச்ச பங்கம் என்று எடுத்து விடலாம். சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், இந்த இடத்துல சனி நீச்ச பங்கம் அடைகின்றார். இது போன்ற அமைப்புல இருந்தால் அதை நம்ம நீச்சபங்கமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனா வெறுமனே சனி அங்க இருக்கார், வக்ரம்லாம் அடையல, லக்ன கேந்திரத்துல இருக்காருங்கிற அடிப்படையில இந்த இடத்துல லக்ன கேந்திரத்துல இருக்கிறதுனால நீச்சபங்கம் என்ற அமைப்பு எடுக்க முடியுமா? எடுக்கக்கூடாது. சந்திர கேந்திரமா இருக்கணும். அந்த சந்திரன் ஒளி பொருந்த நிலையில் இருக்கும் போதுதான் அதனுடைய முழுமையான நீச்சபங்கமானது செயல்படும் என்று சொல்லலாங்க. பொதுவாகவே நீச்சம் பெற்ற கிரகம் அதாவது தன்னுடைய வலிமை, தன்னுடைய ஆதிபத்தியத்தை காரகத்துவத்தையும் பெரிதளவில் வழங்கக்கூடிய அமைப்பாக வந்துடும் நீச்ச பங்கம் அடைந்தார். நீச்சம் பெற்ற கிரகம் எல்லாத்தையும் இழந்து விட்டது என்ற அர்த்தம். ஆனால் நீச்ச பங்கம் அடையும் போது தான் என்ன தரை இருக்கின்றதோ அதை தாண்டி ஒரு மடங்கு மேலாக தரக்கூடிய அமைப்பாக வந்துடும் நீச்ச பங்கம் அடைந்தார் அப்படிங்கிற அமைப்பு உண்டுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.